நம்ம எல்லாருமே வந்து நான் பெண்ணா பிறந்ததுக்கு என்ன நினைக்கிறேன்னா, நம்ம எல்லாருமே சாதனையாளர்கள். So in one way or the other we have achieved something great. So இவ்வளோ தூரம் வரைக்கும் லைஃப்ல டிராவல் பண்ணியிருக்கோம். வீட்லயும் வேலை பார்த்துட்டு நிறைய பேர் வரல இங்க ஒர்க்கர்ஸ்ல. ஸோ நம்ம எம்ப்ளாயிஸ் வரல. Everyone seems to be very young இங்க இருக்கவங்க. பட் நம்ம ஹாஸ்பிட்டல் எம்ப்ளாயீஸ் பார்த்தீங்கன்னா staff and other crystal workers எல்லாருமே வந்து வீட்லயும் வேலை செஞ்சுட்டு வெளியிலயும் ஹாஸ்பிட்டல்லையும் வந்து ஒர்க் பண்ணிட்டு 8 to 10 hours working. So அது வீட்டையும் பார்த்துக்கிட்டு, வீட்டின் கண்கள் மட்டும் இல்லை, அது அவங்க வந்து நாட்டின் கண்களும் கூட. ஸோ அதுதான் வந்து ஒரு விஷயம் வந்து. So two three things நான் சொல்லணும்னு நினைச்சது என்னன்னா, நம்மளுடைய எண்ணங்கள் வந்து பாசிட்டிவா இருக்கணும். ஸோ இந்த மகளிர் தினம் அன்னைக்கு எல்லாருக்குமே நான் சொல்ல விரும்பினது அதுதான். ஸோ பாசிட்டிவ் தாட்ஸ் எப்படின்னா, லைக் என்னனாலும் நம்ம பிள்ளைங்க எதுவா இருந்தாலும் ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்ற நேர்மறை எண்ணங்கள் இருக்கணும். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. அது ஒண்ணு. இன்னொன்னு ஐடென்டிட்டி. ஸோ லைக் நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை டிசைட் பண்ணும். இப்ப நம்ம என்னவா இருக்கோன்றது நம்ம வந்து அது நம்மளுடைய எண்ணங்கள் என்னவோ அதுவா தான் நம்ம இருக்கோம். சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு இப்போ ஸ்விம்மிங் தெரியாது அப்படின்னு வச்சுக்கோங்க. But I want to swim. எனக்கு அந்த ஆசை இருக்கு. நான் பிறக்கும் போது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கும் ஸ்விம்மிங்க்கும் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி நிறைய ஒரு பேச்சாளரா இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். அது நமக்கு தெரியாம இருக்கும். அது நமக்கும் அந்த ஐடென்டிட்டியே இல்லைன்றதுல நம்ம இருப்போம். ஆனா நமக்கு அது வேணும்னு நம்ம ஆசைப்படும் போதோ அந்த ஐடென்டிட்டியை நம்ம மாத்திக்கணும். எனக்கு அது தெரியும், I am going to, நான் ஒரு ஸ்விம்மரா இருப்பேன், நான் ஒரு பேச்சாளரா மாறுவேன் அப்படின்னும் போது அதுக்கான பிராக்டிஸ், அந்த ஐடென்டிட்டி, அந்த பிஹேவியர் ஹேபிட்ல நம்ம கொண்டு வரணும். அப்ப நம்ம செல்ஃப் ஐடென்டிட்டியும் சேஞ்ச் ஆகும். இதுவா இருக்கணும்னா இதுவா தான் நான் இருப்பேன் அப்படின்னு ஒரு டிட்டர்மினேஷனோட நம்ம இருக்கணும் லைஃப்ல. This is what I want to tell. And இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து மகளிர் தினம் அன்னைக்கு நான் என்ன சொல்றேன்னா, இங்க இருக்க எல்லா எம்ப்ளாயிஸ்க்கும் அது போய் ஒரு மெசேஜா போய் சேரணும். ஹெல்த். ஸோ லேடிஸ் வந்து at the right age vaccination பண்றதும் செக்அப் பண்றது, இது எல்லாமே கரெக்டான ஏஜ்ல அவங்களோட மருத்துவரை அணுகி இது எல்லாமே அவங்க பண்ணணும். ஓகே, அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னொன்று வந்து நமக்கு நேஷனல் விமன்ஸ் டேன்னு இருக்கு. அது யாருக்கா தெரியுமா? இது International Women's Day,
March 14.
National Women's Day அது வந்து February 13th.
March 14.
Freedom fighter இவங்க சரோஜினி நாயுடு மேடமோட டேட் ஆஃப் பர்த் வந்து அன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம் நேஷனல் விமன்ஸ் டே. ஓகே.
Okay ma'am.